ஹாய் ஹலோ டிவோஷனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு என்னன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய பதிவு தான். தங்கம்னா யாருக்கு தான் பிடிக்காது சொல்லுங்கள்? தங்கம் வாங்கணும், தங்க நகைகள் சேர்க்கணும் அப்படின்ற ஆசை நிறையா பேருக்கு இருக்கும். தங்கம் என்பது மிகவும் உயர்ந்த உலோகமாக நடுத்தர மற்றும் ஏழை மக்களின் கனவாக திகழக்கூடிய ஒன்று. தங்கத்தை வாங்க வேண்டும் என்று நினைத்தால் மட்டுமே பத்தாது, அந்த தங்கத்தை வாங்குவதற்குரிய பணத்தை சேர்க்க வேண்டும். அந்த பணத்தை சேர்க்க வேண்டும் என்றால் அதற்காக நாம் கடினமாக உழைக்க வேண்டும். அப்படி கடினமாக உழைத்தும் பணத்தை சேர்த்து வைத்தும் ஒரு சிலரால் தங்கத்தை வாங்க முடியாத சூழ்நிலை இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் திரும்ப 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 தங்கத்தை வாங்கி சேர்ப்பதற்கு செய்ய வேண்டிய ஒரு தீப வழிபாடை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வண்ண வண்ண விளக்குகளை போட்டு தெய்வத்தை தரிசிப்பதை விட ஒரே ஒரு தீப ஒளியில் தரிசிப்பது என்பது கோடி மடங்கு புண்ணியத்தை தரும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதனால்தான் சிறப்பு மிகுந்த ஆலயங்களில் தீப ஆராதனை காட்டும் பொழுது விளக்கை அணைத்துவிட்டு காட்டுவார்கள். அப்படி அந்த தீபச் சுடர் ஒளியில் நாம் இறைவனை தரிசனம் செய்வதற்கு நமக்கு கோடி கண்கள் தேவைப்படும். அந்த அளவிற்கு தீப ஒளி என்பது சிறப்பு மிகுந்த ஒன்றாக சொல்லப்பட்டிருக்கு. நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு ஏற்படக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதை தீர்ப்பதற்கு
தீப வழிபாடு ஒரு சிறந்த வழிபாடாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் வளர்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று இந்த தீப வழிபாட்டை நாம் செய்ய ஆரம்பிக்க வேண்டும். இந்த தீப வழிபாட்டிற்கு நமக்கு ஆறு வகையான எண்ணெய்கள் தேவைப்படும். அந்த எண்ணெய் என்ன என்பதை நம்ம பார்த்துடலாம். முதலாவது இலுப்பை எண்ணெய், இரண்டாவது நெய், மூன்றாவது நல்லெண்ணெய், நான்காவது தேங்காய் எண்ணெய், ஐந்தாவது மல்லிகை எண்ணெய், ஆறாவது சம்பங்கி எண்ணெய். இந்த ஆறு எண்ணெய்களையும் சரிசமமான அளவு வாங்கி ஒன்றாக கலந்து ஒரு பாட்டிலில் ஊற்றி வைத்து கொள்ளுங்கள். இதை ஏற்றுவதற்கு மிகவும் சிறந்த விளக்காக திகழ்வது செம்பு விளக்கு. ஒருவேளை உங்களிடம் செம்பு விளக்கு இல்லை என்றால் அகல் விளக்கில் இந்த தீபத்தை ஏற்றலாம். ஏற்ற வேண்டிய நேரம், ஏற்ற வேண்டிய நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளர்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று மாலை ஆறு மணிக்கு மேல் வீட்டு நிலவாசல்ல வெளியே கிழக்கு அல்லது வடக்கு பார்த்தவாறு இந்த எண்ணெயை ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். மாலை நேரத்தில் இந்த தீபத்தை ஏற்ற இயலாது என்று கூறுபவர்கள் அன்றைய தினம், அதாவது வெள்ளிக்கிழமை அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உங்களுடைய நிலைவாசலில் இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யலாம். இப்படி வளர்பிறை வெள்ளிக்கிழமை அன்று தொடங்கி இந்த தீப வழிபாட்டை தொடர்ச்சியாக நாற்பத்தி எட்டு நாட்கள் செய்ய வேண்டும். காலையில் நீங்கள் ஏற்றுபவர்களாக இருந்தீங்கன்னா காலையிலே தொடர்ச்சியாக நாற்பத்தி எட்டு நாட்களும் காலையில் தான் ஏற்ற வேண்டும்.
மாலையில் தீப வழிபாட்டை செய்கிறீங்கன்னா மாலையில் தீப வழிபாட்டை தொடர்ந்து மாலை நேரத்தில் மட்டும்தான் அந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். தொடர்ச்சியாக நாற்பத்தி எட்டு நாட்கள் ஏற்ற வேண்டும். இரண்டு வேளையும் ஏற்றுவது என்பது மிகவும் சிறப்பு. இல்லை நான் காலையிலும் ஏற்றேன் மாலையிலும் ஏற்றேன் அப்படின்னா ரெண்டு வேளையும் நீங்கள் இந்த தீப வழிபாட்டை செய்யலாம். உன் பெண்களாக இருந்தீங்கன்னா மாதவிடாய் நேரத்தில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய பொண்ணாக இருக்கட்டும், இல்லை உங்களுடைய அம்மாவாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் ஏற்ற வேண்டிய நேரத்தில் அவங்கள அந்த வாசலில் தீபம் ஏற்ற சொல்லுங்கள். ஆனால் இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, வளர்பிறை வெள்ளிக்கிழமை அன்று தான் நம்ம இந்த தீப வழிபாட்டை செய்ய ஆரம்பிக்க வேண்டும். காலையில் ஏற்றுறவங்க காலையில் ஏற்றிட்டே வாங்க, மாலையில் ஏற்றுறவங்க மாலையில் ஏற்றுறவங்க. காலையில் ஏற்ற வேண்டிய நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரம். மாலையில் ஆறு மணிக்கு அப்புறம் நம்ம இந்த தீப வழிபாட்டை செய்ய வேண்டும். எண்ணெய்களின் பலனாலும் தீபத்தின் பலனாலும் நாம் தங்கத்தை மீண்டும் மீண்டும் வாங்குவதற்குரிய வாய்ப்பு உண்டாகும். இந்த ஆறு எண்ணெயை அனைத்தும் ஒரு சேர சேகரித்து வைத்து கொண்டால் போதும். தீபம் ஏற்றுவதற்கு நமக்கு ரொம்ப நேரம் எடுக்காது, சீக்கிரமாக ஏற்றிவிடலாம். முழு மனதோடு நம்பிக்கையோடு இந்த தீபத்தை நிலவாசலில் ஏற்றும் பொழுது கண்டிப்பான முறையில் அதிக அளவில் தங்கத்தை வாங்குவதற்குரிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும். ரொம்ப எளிமையான வழிபாடு, நம்பிக்கையுடன் செஞ்சு பாருங்கள்.